இப்போ குளிர்காலம் என்பதால் குழந்தைகளுக்கு அடிக்கடி சளி தொல்லை இருக்கும். சில குழந்தைகளுக்கு சைனஸ் பிரச்சனை போல சளி, இருமல், தும்மல் மற்றும் மூக்கடைப்பு எப்பொழுதும் இருந்து கொண்டே இருக்கும். இதற்கு மருந்து மாத்திரைகள் தான் தீர்வு என்பது இல்லை. வீட்டிலேயே மருந்துகள் செய்து குழந்தைகளுக்கு கொடுக்கலாம். தொடர்ந்து மூன்று நாட்கள் கொடுப்பது மூலம் சளிகள் வெளியேறி மீண்டும் வரவே வராது. அப்படி பவர் நம் மூலிகைக்கு உண்டு. அதேபோல் குழந்தைகளுக்கு சளி பிடித்தாலே தலைபாரம் எப்பொழுதும் இருந்து கொண்டே இருக்கும். இந்த சளி இருமல் தலையிலிருந்து மூக்கிலிருந்து தொண்டையில் இறங்கிவிட்டாலே மலம் வழியாக கீழே வெளியேறிவிடும். அது வராமல் இருப்பதால் தான் குழந்தைகளுக்கு அடிக்கடி சளி பிடிக்கிறது. சில குழந்தைகளுக்கு தும்மல், தொண்டை வலி மற்றும் மூக்கடைப்பு இருந்து கொண்டே இருக்கும். இதற்கெல்லாம் இயற்கையிலேயே தீர்வு இருக்கின்றது. ஆனால் நாம் முதலில் செயற்கைதானே தேடி செல்கிறோம். இப்படித்தான் சமூக வலைதளங்களில் ஒரு பெண் குழந்தைகளுக்கு சளி பிடித்தால் எப்படி மருந்து தயாரித்து உடனே குணமாக்க வேண்டும் என்பதை பகிர்ந்திருக்கிறார். அதை பற்றி இப்பொழுது பார்ப்போம். உங்கள் வீட்டில் மஞ்சள் தூள் அல்லது குங்குமம் இருக்கும் அல்லவா? இரண்டையும் சம அளவு எடுத்துக்கொண்டு சிறிது தண்ணீர் எடுத்துக்கொண்டு இந்த மஞ்சள் குங்குமத்தை போட்டு கொதிக்க வைத்து கெட்டியாக வரும் அளவிற்கு எடுத்துக்கொள்ளவும். பிறகு அதை அப்படியே நெற்றியில் பற்று போடுவதன் மூலம் தலையில் உள்ள நீர் எல்லாம் இறங்கிவிடும். காது இரைச்சல், மூக்கு ஒழுகுதல் அனைத்தும் சரியாகிவிடும். பூண்டு மற்றும் வெல்லம் பாகு. ஒரு சிறிய தேக்கரண்டி பொடித்த பச்சை பூண்டை ஒரு தேக்கரண்டி வெல்லத்துடன் கலந்து கொடுங்கள். இது இருமலை குறைத்து சளி வெளியேற உதவும். துளசி, தேன், எலுமிச்சை சாறு. துளசி இலை ஐந்து முதல் ஆறு, ஒரு தேக்கரண்டி தேன் மற்றும் ஒரு சிறிய எலுமிச்சை சாற்றை கலந்து குடிக்க விடுங்கள். இது நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரித்து இருமல் மற்றும் தும்மலை குறைக்க உதவும். வெந்தய கசாயம். வெந்தயத்தை நீரில் காய்ச்சி அதில் சிறிது தேன் சேர்த்து கொடுங்கள். இது தொண்டை அழற்சியையும் சளியையும் குறைக்கும். மஞ்சள் பால். ஒரு கோப்பை காய்ச்சிய பாலை வெதுவெதுப்பாக ஆக்கி அதில் ஒரு சிட்டிகை மஞ்சள் தூள் மற்றும் தேன் சேர்த்து குடிக்கவும். இது உடலில் இருந்து சளி வெளியேற உதவும். அதிமதுரம் கஷாயம். அதிமதுரத்தை நீரில் காய்ச்சி அதில் தேன் சேர்த்து கொடுங்கள். இது இருமலை குறைத்து மூச்சு விடுவதில் சிரமத்தை குணமாக்கும். இவை அனைத்தும் இயற்கை முறைகள் என்பதால் குழந்தையின் வயதுக்கும் உடல்நிலைக்கும் ஏற்றவாறு அளவை சரி செய்து கொடுங்கள். பிரச்சனை தொடர்ந்து இருந்தால் மருத்துவரை தொடர்பு கொள்ளவும்.